எல்லாருக்கும் வணக்கம். இது நம்ம kaakaikutom. இன்னைக்கு வந்து எங்க ரெடியாகி கிளம்பி ரெடியாக உட்காந்துட்டு இருக்கேன் அப்படின்னாக்கா, இன்னைக்கு வந்து நம்ம சேலம் தான் கிளம்பி போயிட்டு இருக்கோம். சேலத்துல வந்து புக் ஃபேர் போட்டிருக்காங்க. ரொம்ப trending ஆக போயிட்டு இருக்கு. அதுவும் ரொம்ப பெரிய அளவில் புக் ஃபேர் போட்டிருக்கிறதா சொல்லியிருக்காங்க. அதனால அதை போய் பார்த்துட்டு வந்துடலாம் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கோம். அதனால விகாஸை போய் 4 மணிக்கே போய் விகாஸையும் கூட்டிட்டு வந்துட்டோம். அவன் மெயினாக வந்து பார்க்கட்டும் புக் ஃபேரா அப்படிங்கிறதுக்காக வேண்டிதான் அவனையும் கூட்டிட்டு வந்திருக்கோம். நான் எதுக்காக இப்போ வந்திருக்கேன் அப்படின்னாக்கா, என்னோட saree காட்டுறதுக்காக தான் வந்திருக்கேன். இந்த saree வந்து நம்ம வண்ணவல்ல இருந்து எடுத்த saree தான். இது நான் கட்டி உங்ககிட்ட காட்டின saree. அதை அப்படியே சுட்டுட்டேன் நான். இது Black colour, அதில் பூ போட்டது ரொம்ப அழகா இருக்கு. மெயினாக இதில் காந்தா ஒர்க் இருக்குன்னு சொன்னேன் இல்லைங்களா, அந்த காந்தா ஒர்க் இருக்குங்கிறதுக்காகவே தான் நான் எடுத்துக்கிட்டேன். பாருங்க, சூப்பராக இருக்கு. இது வந்து இப்போ மேட்சிங்காக ப்ளவுஸும் தைச்சிட்டேன். சூப்பராக ப்ளவுஸ் தைச்சி இன்னைக்கு போட்டாச்சு. Saree நல்லா லென்த்தாக இருக்குதுங்க. பாருங்க, முந்தானி எவ்வளோ விட்டுருக்கேன், நல்லா கொசுவும் பாருங்க எவ்வளோ வந்திருக்குன்னு சொல்லிட்டு நல்லா சூப்பராக 5 ஃப்ளீட்ஸ் வச்சு எடுத்திருக்கேன். நல்லா பெருசு பெருசாகவே நல்லா சூப்பராக இருக்குது சாரியுமே. அதனால் இது உங்ககிட்ட ஒரு ட்ரிப் காட்டிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு, இதே டிசைன் saree யாருக்காவது வேணும் அப்படின்னு நினச்சிங்கனாக்கா, இதில் வந்து ரீஸ்டாக் பண்ணின சாரியில் இவ்வளோ சாரீஸ் இன்னும் மீதி இருக்குது. வேணும்னு நினைக்கிறீங்க, நம்ம வண்ணவல் வாட்ஸ்அப்புக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. ஓகேவா? இருக்கிற கலர்ஸ் நான் காட்டுறேன். இது வந்து நாவப்பழ கலரில் ஒன்று இருக்குது. இது வந்து செகண்ட் டைம் ரீஸ்டாக் பண்ணு. இது ஃபஸ்ட் டைம் இருக்கிறதே இருக்குது. இது வந்து பாந்தினி டிசைனில் ஒன்று இருக்குது. அதுக்கப்புறம் க்ரீன் கலரில் ஒன்று இருக்குது. ஆனால் நல்லா அழுத்தமாக இருக்குது saree, நல்லா மொத்தமாக இருக்குதுங்க saree. இது வந்து மெரூன் கலரு. இதுவும் அதுவும் ஒரே கலர் தான் நினைக்கிறேன். ஆனால் பூ மட்டும் வேறு. இதில் இருக்கிற பூ வேறு, இதில் இருக்கிற பூ வேறு. அதோட கொஞ்சம் கலர் வித்தியாசமாக இருக்குது இதில். அதுக்கப்புறம் க்ரீன் அடா ப்ளூன்னு நினைக்கிறேன். நல்லா ஒரு ப்ளூ கலரில் ஒன்று இருக்குது. அவ்வளோதான். இந்த சாரீஸ் மட்டும்தான் இப்போ மீதி இருக்குது. அதனால் நீங்கள் நான் கட்டியிருக்கிறத பார்த்துட்டு யாருக்காவது நம்ம வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்கனாக்கா, இந்த ஒரு எத்தனை கலர், எத்தனை saree, 1 2 3 4 5 6 saree இருக்குது. இந்த 6 சாரியில் ஏதாவது பிடிச்சிருந்துச்சுனாக்கா கட்டாயமாக நம்ம வண்ணவல் வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். ஓகே, இப்போ நம்ம கிளம்பி நம்ம புக் ஃபேரை போய் பார்க்க போகலாமா? ஓகே வாங்க, அங்கே என்னென்ன இருக்குது, எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்துடலாம்.
விகாஸ் தம்பி ரெடி ஆயிட்டீங்களா? சூப்பர். நாமளும் பார்த்து கிளம்புற நேரம் கரண்ட் வர போயிடுச்சு இல்லை தம்பி? ஓகே வாங்க போலாம். ஓடு மயில் விடாரா, ஆளுக்கு முன்ன ஓடியாடுற நீ. பிரியா வெள்ளைக்கு இது வந்துட போதே. மயிலு பாய் பாக்குது.
டிராஃபிக் எல்லாம் தாண்டி கடைசியாக போய் புக் ஃபேருக்கு போய் சேர்கிறதுக்கு 7 மணி ஆகி போயிடுச்சுங்க. நல்லா இருட்டிருச்சு. ஆனால் லைட்டு வெளிச்சத்தில் அங்கே முன்னாடி பண்ணியிருக்கிற டெக்கரேஷன் ரொம்ப அழகாக இருந்துச்சு. முன்னாடி நான் சொன்ன மாதிரி ரொம்ப அழகாக இருந்துச்சுங்க. நிறைய புக்ஸ் எல்லாம் அடுக்கி வச்சுருக்கிற மாதிரி. அதுக்கப்புறம் புக்ஸை வந்து ஓப்பன் பண்ணி அதில் நம்ம வந்து நின்று ஃபோட்டோ எடுத்துக்கலாம். அங்கே போய் நின்று ஸ்டேஜ் மாதிரி போட்டிருந்தாங்க. அதுக்கப்புறம் இன்னொரு புக்கை ஓப்பன் பண்ணி அதில் வந்து வாசற்படி மாதிரி பண்ணியிருந்தாங்க. அதுக்குள்ளே தான் நம்ம உள்ள என்ட்ரன்ஸாக நம்ம போகிற மாதிரி இது மாதிரி ரொம்ப அழகழகாக பண்ணியிருந்தாங்க. விகாச வாடா ஒரு ஃபோட்டோ ஒன்று எடுத்துக்கலாம், அது பார்க்குறதுக்கே ரொம்ப இருக்கும். முதல்ல என்ட்ரன்ஸை பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம உள்ளே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவனை கூட்டிகிட்டு வந்தேன். நான் சொன்ன மாதிரி பார்த்தீங்களா, புக்கு நல்லா விரித்து வச்சு நம்ம படிக்கிற மாதிரியே வச்சுருந்தாங்க. ரொம்ப அழகாக இருந்துச்சு. நிறைய பேர் அந்த இடத்துல போய் போய் நின்று ஃபோட்டோ எடுத்துக்கிட்டாங்க. அங்கே தான் வந்து சேலம் புத்தக திருவிழா அப்படிங்கிற வாசகமும் எழுதி இருந்துச்சு. நான் விகாஸ்ட்ட சொல்லிவிட்டு நானும் போய் அந்த இடத்துல நின்று ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கிட்டேன். உள்ளே நாங்களும் என்ட்ரி ஆனோம். உள்ளே பூந்து பார்த்தாக்கா நல்ல கூட்டமாக இருந்துச்சுங்க. உண்மையாலுமே புத்தக திருவிழாவில் இவ்வளோ கூட்டம் இருக்குன்னு நான் நினைக்கவே இல்லை. அந்த பொன்னியின் செல்வன் வந்தப்போ மட்டும்தான் அவ்வளோ கூட்டம் இருந்துச்சு. அதுக்கு அடுத்த வருஷம்லாம் வந்து கூட்டம் கம்மியாக தான் இருந்துச்சு. ஆனால் இந்த வருஷம் நல்லாவே கூட்டம் இருந்துச்சுங்க. நாங்களும் அப்படியே ஒவ்வொரு கடையாக பார்த்துக்கிட்டே நடந்து போயிட்டு இருந்தோம்.
சாமியோடைய இதெல்லாம் போட்டுருவாங்க உங்களுக்கு. சாமியோட கதையெல்லாம். ஏங்க இதுல பாருங்களேன்.
இதெல்லாம் கிடையாதுங்களா?
அதான் நான் பார்த்தாங்க.
அது ஆறுபடை
எல்லாம் இங்கிலீஷ்ல இருக்குதுங்க.
ரெண்டும் இருக்கு, tamil இங்கிலீஷ் ரெண்டும் சேர்ந்து இருக்கு.
tamil இருக்குது, இங்கிலீஷ் இருக்குது. இது என்ன அறுபடை கோயிலை பத்தி சிறப்புகள்.
கோயில் பற்றி ஃபுல் டீட்டெயில்ஸ் இருக்கும்.
ஓஹோ, அங்க.
அங்கே என்னென்ன ஃபெஸ்டிவல்ஸ் நடக்கும், அதோட வரலாறு எல்லாம் இருக்கும்.
ஓஹோ, நல்லா இருக்குல்லங்க.
ஒரு இடத்துடைய பேரும் போட்டு ஃபோட்டோவும் போட்டு போட்டு போட்டிருக்காங்க.
முக்கியமாக அந்த ஆறுபடை பற்றி, அது இல்லாமல் இன்னும் சில முருகன் கோயில் சேர்ந்து.
ம். சில முருகர் கோயில்களை பற்றி.
இது எவ்வளோ வருது?
இப்போ 800 ரூபா ஆகும். 1400 புக்கோட காஸ்ட். இப்போ 800 ரூபாய், 800.
ஓ!
இது கும்பகோணம் கோயில் சுற்றி இருக்கிற.
இன்னும் வேற என்ன?
கும்பகோணம் மட்டும்.
ம்.
ஆமாம், அங்கே இருக்கிற சுற்றி இருக்கிற கோயில்கள்,
ம்ஹ்ம்.
ம்.
முக்கியமான கோயில்கள்.
அது ஸ்ரீரங்கமா?
இது ஸ்ரீரங்கம்.
ஸ்ரீரங்கத்த பத்தி மட்டும்.
ஆமாம், அந்த கோயில் மட்டும். ஆண்டாளோட ஃபுல்
ஆ.
ராமேஸ்வரம்.
ஓகே. ஏதாவது வாங்குறீங்களா? அங்க இருக்குதுங்க. நான் உள்ள என்னென்ன இருக்குன்னு பார்த்துட்டு வரேன்.
இந்த கடையில் வந்து ஒவ்வொரு ஊரில் இருக்கிற சாமியை பற்றின எல்லா விவரங்களும் புத்தகமாக போட்டு இருந்தாங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சுங்க. புத்தகமும் ரொம்ப ஒர்த்தாக இருந்துச்சு. அந்த விலைக்கு தக்கன புத்தகம் நம்ம சொல்லலாம். நல்லா பைண்டிங் பண்ணி நம்ம காலத்துக்கும் வச்சுக்கலாம், அந்த அளவுக்கு புத்தகமாக இருந்துச்சு. எனக்கு வந்து அந்த ஆறுபடை முருகருடைய புத்தகம் ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. எங்கள் வீட்டுக்கார்ட்ட வேணும்னு சொல்லி கேட்கலான்னு சொல்லிட்டு இருந்தேன். அதுக்குள்ளே ஃபோன் பேசிக்கிட்டே இருந்தார். ஆனாலும் நான் சரி பேசட்டும், நம்ம மற்ற கடையை போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டேன். கொஞ்சம் நேரம் கழித்து பார்த்தா அவர் அந்த புக்கோடு தான் வந்தார். அந்த ஆறுபடை முருகருடைய புத்தகத்தை வாங்கிட்டே வந்துட்டார். அந்த புத்தகம் வந்து 800 ரூபா போட்டிருந்தாங்க. அவர் சொன்ன மாதிரி 1400 ரூபா. ஆனால் வந்து நம்ம புத்தக திருவிழாங்கிறதுனால ஆஃபரில் 800 ரூபா போட்டிருக்காங்க. நல்லா இருக்குது. நான் உங்களுக்கு அந்த புக்கை கடைசியாக காட்டுறேன் உங்களுக்கு.
என்ன புக் எடுத்துக்கிட்டியா? புக் எடுத்துருக்கியா?
இல்ல இல்ல, சும்மா ரவுண்ட் அடிக்கிறப்ப.
ஆ. புக் எடுக்கல? அப்புறம் அப்பா வச்சிருக்கிற மாதிரி காயின் கலெக்ஷன். இங்க பாரு. ஆ.
எல்லா பக்கமும் கூட்டமாக தாங்க இருந்துச்சு. இதில் வந்து நம்ம மெயினாக சொல்லணும்னு நினைக்கிறது என்னன்னாக்கா, பேரண்ட்ஸ் எல்லாருமே வந்து அவங்க குழந்தைங்கள கூட்டிகிட்டு வந்திருந்தாங்க. அது இல்லாமல் அவங்களுக்கு தேவையான சின்ன இந்த சார்ட்டுங்க, புக்ஸுங்க, இந்த மாதிரி சொல்லித்தரத்துக்கு தேவையான புக்ஸு எல்லாமே வாங்கினாங்க. அது எனக்கு பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. பரவாயில்ல, குழந்தைங்கள கூட்டிகிட்டு வந்து இந்த மாதிரி அவங்களுக்கு தேவையானதெல்லாம் வாங்குறாங்க அப்படிங்கும்போது பரவாயில்ல தானேங்களா. ஏதாவது சும்மா டாய்ஸ்லாம் வாங்கி வேஸ்ட்டு பண்ணாமல் இது மாதிரி புக்ஸுங்க வாங்கி கொடுக்கணும்னு நினைக்கிறாங்க இல்லைங்களா. அதனால் நிறைய பேர் அந்த மாதிரி குழந்தைங்கள கூப்பிட்டு வந்து வாங்கி கொடுத்துட்டு இருந்தாங்க. இந்த புக் ஸ்டாலில் வந்து எது எடுத்தாலும் 100 ரூபான்னு சொல்லி போட்டிருந்தாங்க. இந்த கடையில் நல்லாவே கூட்டமாகவே இருந்துச்சு. நிறைய பேர் போய் இந்த கடையில் எடுத்துக்கிட்டு இருந்தாங்க.
நல்லாவே கூட்டமாக இருக்குது இல்லடா? நல்லாவே சரியான கூட்டமாக இருக்குல்ல? வாடா, இவங்களாம் அங்கே தான் போகிறாங்க. வாடா போய் பார்க்கலாம்.
ஏதோ ஒரு புக்கை வாங்கணும்னு நினச்சிட்டாங்க. அந்த புக்கை தேடுறான் தேடுறான் தேடுறான், ஒரு கடை விடாமல் தேடிக்கிட்டே இருந்தான் எங்கள் விகாஸு. கடைசியாக அந்த புக்கை தேடி கண்டுபிடிச்சி வாங்கிட்டான். அந்த புக்கை வாங்கிறதுக்காகவே தான் புத்தக திருவிழாவுக்கு போகலான்னு சொல்லி எங்களை கூட்டிகிட்டு போயிருக்கான்.
இங்கே ஒரு புக்கு அழகா அழகா பொம்மை வச்சுட்டேன். என்ன குற்றப்பரம்பரை.
அங்கேயே வந்து இந்த மாதிரி பப்பட் ஷோ நடந்துச்சுங்க. அதையும் கொஞ்ச நேரம் நின்று பார்த்தோம் நாங்கள். பப்பட் ஷோ மட்டும் இல்லை, பரதநாட்டியம் இன்னும் கலை நிகழ்ச்சிகள் நிறைய நடத்தியிருக்காங்க. நாங்கள் போகிறதுக்குள்ளே அதெல்லாம் முடிஞ்சிருச்சு. நாங்கள் இருந்தப்போ இந்த பப்பட் ஷோ தான் நடந்துட்டு இருந்துச்சு. போய் கொஞ்ச நேரம் உட்காந்து பார்த்துட்டு வந்தேன் நானுமே.
எனக்கு பிடித்த பறவை காகம். பரவாயில்லையே, எதனால உனக்கு பிடிக்கும்? காகம் நம் தேசிய பறவை. என்னது, காகம் நம் தேசிய பறவையா? நீங்க
இது மாதிரி தாங்க நிறைய சின்ன சின்ன பிள்ளைங்க எல்லாமே வந்திருந்தாங்க. இவங்க எல்லாமே ஸ்கூல் ஸ்டூடெண்ட்டு போல இருக்குது. டீச்சர்ஸுங்க எல்லாமே வந்து கூட்டிகிட்டு வந்து எல்லாத்தையும் ஒவ்வொரு ஸ்டாலாக காட்டிகிட்டு இருந்தாங்க குழந்தைங்களுக்கு. சேலத்தில் இருக்கிற பறவைகளை பற்றி போட்டிருந்தாங்க. நான் அடடா நம்ம சேலத்தில் என்னென்ன பறவைகள்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு போய் பார்த்தேன். உண்மையாலுமே ரொம்ப அழகாக இருந்துச்சுங்க. நம்ம வீட்டாண்ட இருக்கிற பறவைகள்லாம் கூட படம் பிடிச்சு போட்டு வச்சுருந்தாங்க. இந்த பறவைகளை பற்றிலாம் நான் கூட நமக்கு தெரியாமல் நம்ம பார்த்துட்ருக்கோமே நம்ம வீட்டாண்ட அப்படின்னு தான் எனக்கு தோணுச்சு. ஆனால் நல்லா ஃபோட்டோ எடுத்து சூப்பராக பண்ணியிருந்தாங்க. அதையும் ஒரு செகண்ட் பார்த்துட்டு வந்துடலாம் அப்படின்ட்டு தான் போய் பார்த்துட்டு வந்துட்டேன். இதில் வந்து எந்த பறவைன்னு எனக்கு தெரியல. ஆனால் இந்த ஆந்தைன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அதெல்லாம் வந்து நைட் டைமில் நான் பார்த்துருக்கேன். எங்கள் வீட்டாண்டெல்லாம் வந்திருக்கு. வந்து மரத்துங்களில் உட்காந்துட்டு கத்தும். அதெல்லாம் நான் நேச்சுராகவே நாங்கள் பார்த்துருக்குறோம். நாங்கள் வீட்டாண்ட வந்து உட்காந்து கத்தக்கூடாதுன்னு சொல்லி சொல்லுவாங்க, அதுக்காக துரத்தி விடுவாங்க. அதெல்லாம் பார்த்துருக்கேன். அதெல்லாம் நம்ம ஃபோட்டோவில் இங்கே பார்க்கும்போது பரவாயில்ல, நம்ம நேரில் பார்த்த பறவையெல்லாம் இங்கே பார்த்துருக்கோம் அப்படிங்கிறது எனக்கு ஒரு சந்தோஷமாக போயிடுச்சு. இந்த ஃபோட்டோவெலாம் எடுத்தாங்க இல்லைங்களா, அந்த தம்பிங்களை அந்த பொண்ணுங்க அவங்க ஃபோட்டோஸையும் போட்டு வச்சுருந்தாங்க. பரவாயில்ல, இதுலேயும் ரொம்ப விருப்பமாக ஃபோட்டோ எடுக்கிறீங்க எத்தனை பேர் இருக்காங்க பார்த்தீங்களா. ஆனால் பறவைங்களெல்லாம் ஃபோட்டோ எடுக்கிறதுங்கிறது ரொம்ப சிரமம் இல்லைங்களா. அதுங்க ஒரு இடத்துல உட்காராதுங்க, பறந்துக்கிட்டே இருக்குங்க. அதுங்க மேலேயும் ஒரு இன்ட்ரெஸ்ட்டாக போய் ஃபோட்டோ எடுக்கிறாங்க அப்படிங்கும்போது எவ்வளோ சிரமமான வேலை பார்த்தீங்களா.
கந்த சஷ்டி புக்கு ஒரு சின்ன புக்கும், எங்கள் வீட்டுக்காரர் சிவபுராணம் படிப்பாருங்க இல்லைங்களா, அதுக்கு ஒரு புக்கும் வாங்கினோம். ஆளுக்கு ஒரு சின்ன சின்ன புக்கு வாங்கினோம். எனக்கு அப்போ தான் அவங்க கொண்டு வந்து காட்டினாரு அந்த முருகர் புக்கு வாங்கினது. எனக்கு அது வாங்கினது பார்த்தோன்னு ரொம்ப சந்தோஷம் ஆயிடுச்சு. அதனால தான் எடுத்து விகாஸ்கிட்ட காட்டினேன், பாருடா உங்கள் அப்பா வாங்கிட்டு வந்துட்டாரு அப்படிங்கிறத. ஒரு புக் ஸ்டாலுக்குள்ளே போந்தோம். அதில் திருவிழா மாதிரி நல்லா தோரணம் கட்டி கட்டி மேலே தொங்க விட்டுருந்தாங்க. நல்லா பட்டர்ஃப்ளை, ஹார்டின்னு, இந்த மாதிரி ஸ்டாரு, இந்த மாதிரி ரொம்ப அழகழகாக கட்டி தொங்க விட்டுருந்தாங்க. அது பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்துச்சு. அதை பார்க்கறதுக்கே உள்ளே போய் பார்த்துட்டு வந்தேன். அடுத்ததாக நான் வாங்கினது இந்த புக்கு தாங்க. பணம் சார் உளவியல்னு சொல்லிட்டு நம்ம அரவிந்த் சார் சொன்ன புத்தகம் தான் இது. நிறைய ரீல்ஸில் பார்த்தேன். சரி, அந்த புத்தகத்தில் அப்படி என்ன தான் இருக்குது படித்து பார்த்துடலாம் அப்படின்ட்டு தான் வாங்கினேன் நான். இதில் இங்கிலீஷ்லேயும் இருந்துச்சு, தமிழ்லேயும் இருந்துச்சு. நான் tamil புக்கு தான் வாங்கினேன். ஆனால் விகாஸ் இங்கிலீஷில் இருக்கிறது வாங்குமான்னா, அதை வாங்கினா நான் படிக்க முடியாதுடா, நீ tamil படித்து கற்றுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு tamil புக்கே வாங்கினேன். ஆளுக்கு ஒரு புத்தகம் தான் வாங்கினோம், நிறையலாம் வாங்கலை. அவ்வளோதாங்க. இதுவே சுற்றி சுற்றி நடந்து நடந்து கால் வலிக்க ஆரம்பிச்சிருச்சு. அதனால் வாங்க போகலான்னு சொல்லிட்டு வெளியில் வந்தாச்சு. வெளியில் வந்தாக்கா அந்த என்ட்ரன்ஸ் பாருங்களேன், எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டு புத்தகத்தை விட்டு வெளியில் வந்த மாதிரி இருந்துச்சு. அதுவும் மேலே இருக்கிற நிலாவை பார்த்துக்கும் போது இன்னும் சூப்பராக இருந்துச்சு. சரி, அப்படியே நடந்து அந்த வெளியில் இருக்கிற அவுட்டர் இன்னும் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம் அப்படின்ட்டு தான் வெளியில் இருக்கிறத பார்க்க சுற்றி பார்க்கறதுக்கு வந்தோம். நம்ம பப்பட் ஷோ போனோம் இல்லைங்களா, அது அப்படியே உள்ளார வழியாக போனோம். ஆனால் இங்கேருந்து பார்த்தாக்கா கலைஞர் கலையரங்கன்னு சொல்லிட்டு போட்டிருந்து வாசலில் வந்து ரொம்ப அழகாக டெக்கரேஷன் பண்ணியிருந்தாங்க. இந்த பக்கம் திரும்பினாக்கா எல்லாம் கியூவாக நின்றுட்டு இருந்தாங்க. என்னடா எல்லாம் கியூவில் நிற்கிறாங்க, நம்ம ஜனங்க சும்மா கியூவில் நிற்க மாட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு அதுவும் பார்த்தேன் நான். அப்புறம் தான் தெரிஞ்சிச்சு அந்த கியூ வந்து அந்த டெலஸ்கோப்பில் வந்து நிலாவை பார்க்கறதுக்குன்னு சொல்லி சொன்னாங்க. சரி, நம்ம விகாஸ் தான் வீட்லேயே இந்த டெலஸ்கோப்பை வச்சுருக்கிறானே, அப்புறம் ஏன் அதுக்காக வேண்டி நாம் போய் அங்கே கியூவில் நிற்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கியூவில் நாங்கள் நிற்கல. சரி, இங்கே மெயினாக எங்கே சாப்பாடு போடுறாங்க, இங்கத்தில் அதுக்குன்னு ஒரு ஹால் இருக்குமே அப்படின்னு சொல்லி தேடி பார்த்தோம். அது வந்து பக்கத்துலேயே வந்து தனியாக கவுண்டர் வச்சுட்டாங்க. இதுக்குள்ளே போனோமாக்கா எல்லா பிரியாணி, சிக்கனு, அது இதுன்னு எல்லாம் வச்சுருந்தாங்க. சரி, நமக்கு இது செட் ஆகாது, அதனால் சும்மா பார்த்துட்டு மட்டும் வந்துடலான்னு சொல்லிட்டு விகாஸ் தம்பி உள்ளே போய் ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு வந்தார். எல்லாத்தையும் பார்த்துட்டு வந்தார். எல்லாம் இருக்குதுமா, ஆனால் இது உனக்கு செட் ஆகாது, வா நம்ம போய் வேறு ஹோட்டலில் போய் சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொன்னான். சரின்ட்டு அதுக்கப்புறம் அங்கேருந்து நாங்கள் கிளம்பிட்டோம். இன்றைக்கி நாங்கள் எங்கே சாப்பிட்லான்னு முடிவு பண்ணோம் அப்படின்னாக்கா, நம்ம அஸ்தம்பட்டி ரோட்டில் இருக்கிற அன்னலட்சுமி ஹோட்டலில் தாங்க சாப்பிட்லான்னு சொல்லி முடிவு பண்ணோம். ஏன்னா அது புதுசாக வந்து ஓப்பன் பண்ணியிருக்காங்க. ஆனால் நாங்கள் இன்னும் சாப்பிடல. சரி, ஒரு ட்ரிப் ட்ரை பண்ணி பார்க்கலாமே, சைவ சாப்பாடு கடை ஓப்பன் புதுசாக பண்ணியிருக்காங்க, சரி எப்படி இருக்குன்னு சாப்பிட்லான்னு சொல்லி தான் அந்த கடைக்கு போனோம்.
ஓகே, சைவம் வேணும்னா இங்கே போகலாம் அன்னலட்சுமிக்கு. அசைவம் வேணும்னாக்கா மங்கள விலாசுக்கு போகலாம். போய் இங்கே எப்படி இருக்குது சாப்பாடுன்னு சொல்லி டேஸ்ட் பண்ணி பார்த்தலாம். இதை ஃபர்ஸ்ட் டைம் போகிறோம் நாங்கள்.
எப்படி இருக்குங்க சார்? என்ன குழம்பு இருக்கு? Sir, paneer butter masala, kadai paneer, veg kadai, mixed veg பிரியாணிங்க sir.
எங்கள் வீட்டுக்காரரு அவர்கிட்டயே கேட்டார், இங்கே இந்த ஹோட்டலோட ஸ்பெஷல் என்ன இருக்குன்னு சொல்லி கேட்டார். அதுக்கப்புறம் அவர் என்ன சொன்னார், இலை பரோட்டா, பன்னீர் இலை பரோட்டா இருக்குது அப்படின்னு சொன்னார். சரி அது ஒன்று கொண்டு வாங்கன்னோம். மஷ்ரூம் இடியாப்ப கொத்து இருக்குதுன்னு சொன்னார், அதுவும் கொண்டு வாங்கன்னு சொல்லி சொன்னோம். இது ரெண்டு தான் மெயினாக ஆர்டர் பண்ணோம். அதுக்கப்புறமேட்டு நூல் பரோட்டா, அதுக்கப்புறம் ரொட்டி சொல்லியிருந்தோம். இதெல்லாம் தான் நாங்கள் ஆர்டர் பண்ணியிருந்தோம். எல்லாமே ரொம்ப நல்லா இருந்துச்சு. இந்த கொத்து மட்டும் வந்து ரொம்ப நல்லா கொத்திட்டாங்க. அதனால் வந்து கிரேவி மாதிரி ஆயிடுச்சு. நம்ம நூடுல்ஸ் மாதிரியே வரல. அது ஒன்று தான் மிஸ்டேக்காக இருந்துச்சு. மற்ற எல்லாமே நல்லா இருந்துச்சு. இந்த நூல் பரோட்டா ரொம்ப சூப்பராக இருந்துச்சுங்க. அதுவும் ஃபுல்லாக நெய்யிலேயே போட்டு அப்படியே மொறு மொறுன்னு அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருந்துச்சு. எனக்கு நூல் பரோட்டா ரொம்ப சூப்பராக பிடிச்சிருந்துச்சி. அது பாருங்க எவ்வளோ லேயர் லேயராக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அது நல்லா சாப்பிட்டேன் நான்.
பரோட்டா எப்படி? டேய்.
4 பேரும் சூப்பராக சாப்பிட்டு முடிச்சிட்டோம். இங்கே வந்து ஏபிசி ஜூஸு, அதுக்கப்புறம் வெள்ளை பூசணி ஜூஸு, என்ன அருகம்புல் ஜூஸு, இது மாதிரி ஐட்டம்லாம் கூட கொடுக்குறதா சொல்லியிருந்தாங்க. பில்லு வந்து 950 ரூபா வந்துச்சு. பில்லை கட்டிட்டு அங்கேருந்து கிளம்பியாச்சு. அவ்வளோதாங்க. இன்றைக்கி வீடியோ இதோட முடிஞ்சிருச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுனாக்கா like பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம காக்கை கூட்டத்துக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இனி அடுத்த ஒரு புது வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.